ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சண்டேங்க. ஸோ Sunday இந்த நாள் ஃபுல்லாக நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசி வரையும் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மார்னிங்கே பார்க்குறதுக்கே கிளைமேட் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நாங்கள் கத்தாழெல்லாம் வளர்க்குறோமா, ஸோ அதுக்கு அப்படியே தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இன்றைக்கி என்னோடய வீட்டை க்ளீன் பண்ணுற டே தான். நான் காலையிலேருந்து அதுக்கடுத்து ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறது வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறது தான் நமக்கு வேலை. காலையில் எழுந்திரிச்சதும் எனக்கு இதுதாங்க வேலை. எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துடுவேன். ஸோ அதுக்கடுத்து எல்லாத்தையுமே முடிச்சதுக்கப்புறம் தான் நான் அடுத்த வேலைக்கு போவேன். ஃபஸ்ட்டு நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அதனால் எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இல்லைன்னா எங்கள் மம்மி அங்கிட்டிருந்து கத்திட்டே இருப்பாங்க. அதனால் கடகடன்னு பார்த்தீங்கன்னா தொடச்சி விட்டு அதுக்கடுத்து நம்ம தூத்து விடுறது மட்டும்தான் நமக்கு வேலை. ஸோ அதனால் பார்த்தீங்களா மின்னல் வேகத்தில் வேலை பார்த்துட்ருக்கேன். ஸோ ஸ்பீடில் வச்சுருக்கீங்க, என்னால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படி தெரியும். பட் நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணிகிட்ருந்தேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலைன்னா தூத்து விடணும். ஸோ எல்லாமே டஸ்ட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மாற வச்சு தூத்து விடணும். அதுதான் நமக்கு பெரிய வேலையேவும். ஏன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா தூசி நிறையாவே இருக்கும். ஸோ அதை ஃபுல்லாக அன்றைக்கி க்ளீன் பண்ணுறது தான் வேலைன்னு களத்தில் இறங்கியாச்சு. காலையில் எப்பயுமே நான் இந்த வேலையை பார்க்குறதாங்க. பட் இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் பாருங்கள் வெயில் எந்த அளவுக்கு அடிக்கு அப்படி சொல்லிட்டு நான் என்னால் கவர் பண்ணவே முடியலங்க. ஏன்னா அந்த சைட் பார்த்தீங்கன்னா வெயில் சுள்ளுன்னு அடிச்சிட்டு இருந்துச்சு. அதனால் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்தளவு விழுகலை. ஸோ அதனால தான் கிளாரிட்டி இல்லாத மாதிரி தெரியுது. அந்த ஃப்ளாஷ் அடிக்க அடிக்க பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக தெரில. பட் அந்த வெயில் இல்லைன்னா கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஹாலில் போய் க்ளீன் பண்ணணும். ஸோ இதுதான் எனக்கு வேலையவும். ஃபஸ்ட்டு இருக்கிற டஸ்ட்டை ஃபுல்லாக எடுக்கணுங்க. எடுத்ததுக்கப்புறம் அடுத்தடுத்து என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுக்கிடுவோம். இதை முடிக்கிறதே பெரிய டாஸ்க்காக இருக்குங்க. ஏன்னா இங்கேருந்து அங்கே வரைக்கும் தூத்துட்டு போகணும். ஸோ ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அங்கங்கே பறந்துகிட்டே இருக்கும். அந்த வெயிலில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படி தான் இருக்கும். ஃபைனலாக ஒரு வழியாக ஹால்லேருந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அங்கங்கே மேட்டு போட வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போட்டு முடிச்சாச்சு. ஸோ இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு இன்னொரு வேலை இருக்குது. க்ளீன் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணணும். ஏன்னா நம்ம தூத்துக்கிட்டு இருக்கோம், டஸ்ட்டாக இருக்கும். என்னால் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஃபேஸ் வாஷ்லேருந்து எல்லாமே பண்ணிட்டு வந்துடுவேன். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கடுத்து நமக்கு ஜூஸ் போடணும். ஸோ இதுதான் வேலை. காலையில் எழுந்திரிச்சது இப்போ கொஞ்சம் இப்போ ஒரு ஒன் மந்த்தாக பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டீனை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவது ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கணும்னு. ஏன்னா ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குங்க பாடியாக. என்னால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் நம்ம ஹெல்த்தியாக குடிக்கலாம் அப்படின்ட்டு களத்தில் இறங்கியிருக்கேன். பட் நான் நான்வெஜ்ஜாக சாப்பிட்டா எங்கிட்டு போய் இறங்குறது ஏறுறது அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா நமக்கு சத்து பிடிக்கிற மாதிரி தெரியலங்க. இருக்க இருக்க மெலிஞ்சிட்டே போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் எப்படியாவது நம்ம கொஞ்சம் தேத்தலாம் அப்படின்னு தான் பிளான் போட்டு வச்சுருந்தேன். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா கேரட் எங்கள் மம்மி வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கேரட் எடுத்துகிட்டு போயிட்டு ஜூஸாக போடலாம் அப்படின்னா இப்போ ஒரு த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா கேரட் ஜூஸாக தான் குடிக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மிக்சடு ஜூஸ் இருக்கும் பார்த்தீங்களா, வாழைப்பழம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நட்ஸு இதெல்லாம் போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். ஸோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்னென்ன தோணுதோ அந்த ஜூஸ் எல்லாம் போட்டு போட்டு குடிச்சிட்டே இருப்போம். நீங்கள் எந்த மாதிரிலாம் ஜூஸ் குடிப்பீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஏதாவது உங்களுக்கு டிப்ஸு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நானும் ட்ரை பண்ணுறேன். ஸோ இதுக்கடுத்து மிக்சிலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த கேரட்டை கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நமக்கு ஜூஸ் அடிக்கிறது மட்டும்தான் வேலை. ஸோ அதனால் இன்றைக்கி பாருங்கள், பார்க்கவே சன்செட் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பட் வெயில் அடித்தாலும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்படியே மூடிட்டு மூடிட்டு வந்துச்சு. ஸோ இந்த கொஞ்சம் மோட மூட்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சவுண்டும் பார்த்தீங்கன்னா மார்னிங் டயத்தில் கேட்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த குருவி சவுண்ட்லேருந்து எல்லாமே கேட்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அதை தான் உட்காந்து கேட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் அப்படியே கட் பண்ணிகிட்டே கேட்டுட்டு இருந்தேன். இதுக்கடுத்து நானும் ஜூஸ் போடுறதுக்கு ரெடி ஆயாச்சு. ஸோ அதனால் கேரட் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு அடி அடிச்சாச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் கேரட் ஜூஸை. ஸோ அதனால் மில்க் எல்லாமே எங்கள் மம்மி வாங்கி வச்சுருக்காங்க. இப்போல்லாம் கடையில் வாங்குறது இல்லைங்க. கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுவே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் தானே வருது. ஸோ அதனால் நம்ம வர்றவங்ககிட்டே வாங்கலாமே அப்படின்னு தான் நான் எங்கள் ஸ்ட்ரீட்லலாம் கொண்டு வருவாங்கல்ல. ஸோ உங்கள் ஸ்ட்ரீட்டில் நிறைய ஸ்ட்ரீட்லலாம் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மில்கே யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு தான் அதே இனிமேல் இப்போல்லாம் வாங்கிடுது. ஸோ என்னால் அதை ஊற்றி தான் அரைச்சிட்டு எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நமக்கு கொஞ்சம் எல்லாமே நம்ம கெடுதலாக தான் சாப்பிட்றோம், வேறு வழி இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் தோணுச்சு. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சமாவது ஹெல்த்தியாக சாப்பிட்லான்னு தோணுதுங்க. பட் அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் கண்ணுக்கு தெரிஞ்சுதான் அந்த சைடு சாஞ்சிருச்சு. இப்போல்லாம் ஒரு சில விஷயங்கள் எனக்கு தோணுது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணியிருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். என்னன்னு தெரிலங்க, நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போகும்போது இப்போ எனக்கு இன்னைக்கு தோணுனது என்னன்னு தெரியுமாங்க, எப்பயுமே தோணும், பட் இன்னைக்கு எக்ஸ்ட்ராவாக தோணுச்சு. நம்ம ட்ரெயினில் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம், சப்போஸ் அந்த ஜன்னல் வழி ஃபோன் விழுந்துருச்சுன்னா அந்த மாதிரி நமக்கு ஒவ்வொரு விஷயங்களா இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம இப்போ மலையில நின்று பார்த்துட்டு இருக்கோம், சப்போஸ் கீழே விழுந்துட்டோம்னா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரிலாம் எத்தனை பேருக்கு தோணி இருக்கு அப்படின்ட்டு சொல்லுங்க. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா தோணிட்டே இருக்குங்க. அது ஏன் எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு வழியாக ஜூஸ் எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பொறுப்பாக குடிச்சு முடிச்சுட்டு எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. இப்போ குளிக்கணும், குளிச்சுட்டு ஒர்க்குக்கு கிளம்பணுங்க. அதான் பெரிய வேலையே. சண்டே கூட வேலை வைக்கிறாங்க, கடுப்பாக இருக்குது. ஏன்னா சண்டே மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு அன்யூனிஃபார்ம், யூனிஃபார்ம் கிடையாது. ஸோ என்னால் கலர் ட்ரெஸ் போட்டு போகும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு போடுற மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சுங்க. நான் யூனிஃபார்மே போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா கடுப்பாக ஆயிடுச்சு. எப்படா இதை விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு எல்லா சாமி கிமி எல்லாத்தையுமே கும்பிட்டு சாப்பிட்றதுக்கும் வந்துட்டேன். சாப்பிட்டு அப்படியே கிளம்பிக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டாச்சு. இதில் இன்னொன்று என்னன்னு தெரியுமாங்க, எங்கள் அப்பா நான்வெஜ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நைட் டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே பேசி வச்சுருந்தோம். ஸோ அதனால் மார்னிங் நான்வெஜ் வாங்கிட்டு வந்து வச்சிட்டாங்க. ஆஃப்டர்நூனுக்கு நம்ம சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, எனக்கு சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணிட்டே இருந்துச்சு. சீரியஸாக எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் இன்னைக்கு எப்படியாவது சிக்கன் பிரியாணி சாப்பிட்றோம் அப்படின்ட்டு எங்கள் மம்மிகிட்ட காலையிலே சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால் எங்கள் மம்மி ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நான் ஒர்க்குக்கு கிளம்பிட்டு இருக்கேன். உள்ளே போயிட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா சண்டே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது கூட்டம். அதனால் போயிட்டு எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. பட் நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எனக்கு ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட்டு நடக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதனால ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு பேக்கரிக்கு வந்திருந்தோம். அங்கே வந்துட்டு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு தோணுச்சு. பட் நமக்கு பசி போகணும்னா ஏதாவது பப்ஸ் ஐட்டம் சாப்பிட்டா கொஞ்சம் பரவலாமல் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுவும் இல்லாமல் கேக்கெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க, வாங்கி சாப்பிடணும் தாங்க ஆசையாக இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பப்ஸே வாங்கிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா பப்ஸு தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் எல்லாரும் சாப்பிடும் போது நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும்ல, அதனால் எல்லாத்துக்குமே வாங்கிட்டு வந்தாச்சு. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா எக் பப்ஸ் பிடிக்கும். ஸோ அதனால் எனக்கு எக்கு, அடுத்து இன்னொரு ஆளுக்கு சிக்கன், இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளேவரில் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ எக் பப்ஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கடுத்து நம்ம களத்தில் இறங்கணும்ல, அதனால் எக் பப்ஸ் எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்துருச்சு. ஸோ அதனால் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தேங்க. டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா சுட சுட போட்டாங்க போல், அதனால் அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. சரி ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சுங்க. என்னால் சாப்பிட்றதுக்கு நான் கிளம்பிட்டேன். போவேல பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் மணின்னு ஒரு சொல்லிட்டு ஒரு டாக் இருக்குது. ஸோ அதுதான் என்னை போகவே விடலைங்க, என் மேலே தொத்திட்டே இருந்துச்சு. எப்படியோ அதை பற்றி விட்டுட்டு அப்படியே நானும் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணியில், ஸோ பிரியாணி சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருந்தேன். பட் இருந்தாலும் ஒரு ட்விஸ்ட்டு இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம நம்ம ஒன்று நினைக்கும் போது அது நடக்காது. ஸோ அதனால தான் எப் பிரியாணி எங்கள் மம்மி வச்சிருக்க மாட்டாங்களோ அப்படின்னு நினச்சிட்டே தான் போனேன். பட் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஆனந்தமாக இருந்துச்சுங்க. சீரியஸாக சொல்ல வார்த்தையே இல்லை. அப்படியே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் எல்லாத்தையுமே பார்த்தேன் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. சிக்கன் பிரியாணியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிக்கன் கூட்டு, எக்கு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடியாக வச்சுருந்தாங்க. நானும் அம்மாவும் மட்டும்தான் இருக்கோம். அப்பா பார்த்தீங்கன்னா அப்பப்போ தான் வருவாங்க. ஸோ வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. ஆல்ரெடி எல்லோரும் சாப்பிட்டாங்க போல். நான் தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்தேன். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க்கு முடிஞ்சிட்டு வரதுக்கே ஒன் ஒரு மணி இல்லைன்னா ஒன்றரை கிட்ட ஆயிரும். ஸோ என்னால் நான் லேட்டாக தான் வருவேன். எனக்கு முன்னாடியே எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஸோ தம்பி பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்கு போயிட்டான். அதனால் யாருமே இல்லை. நானும் அம்மா மட்டும்தான் வீட்டில் இருக்கோம். நானும் பார்த்தீங்கன்னா சுட சுட அப்படியே பிரியாணி எடுத்து தட்டில் போட்டாச்சு சிக்கனோட. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கூட்டு, அதுக்கடுத்து எக்கு, அதுக்கடுத்து ரைத்தா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் எடுத்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற ஆர்வமாக இருந்துச்சு.
உண்மையாகவேங்க பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு எனக்கு தெரியல. சீரியஸாக அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. உண்மையாகவே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க. நானும் பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமையாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு ஏன்னா எனக்கு பிரியாணினா அவ்வளோ பிடிக்குங்க. அதனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிரியாணி நான் மட்டும் பொறுமையாக உட்காந்து நிதானமாக சாப்பிடுவேன். நான் மித ஐட்டத்தை கூட கட கட கடன்னு சாப்பிட்டு நான் அடுத்த வேலையை பார்க்குறதுக்கு போயிடுவேன். பட் இது ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா ரசித்து ருசித்து பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டு நிதானமாக எந்திரிச்சு போவேன். ஸோ அப்படி தான் இன்றைக்கும் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். இது எல்லாமே எனக்கு முடிஞ்சிருச்சா, முடிஞ்சதுக்கப்புறம் நானும் மறுபடியும் ஒர்க்குக்கு கிளம்பணுங்க. ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சேன். பட் அது முடியாது போல். இங்கிட்ட அங்கிட்டும் பார்த்தீங்கன்னா ஆள் வந்துட்டே இருந்தார். ஆள் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே இருந்தால் எனக்கு தூக்கமே வராதுங்க. ஸோ என்னால் நானும் ஒர்க்குக்கு கிளம்பிட்டேன். ஸோ போகிற வழியில் ஜூஸ் தான் வாங்கியிருந்தேன். பூஸ்ட் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு நானும் என்னோட குட்டி தம்பி உட்காந்து குடிச்சிட்டு இருந்தோம். இந்த டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.